வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து அக்குபஞ்சரோட அந்த தொடர்ந்து அந்த அக்குபஞ்சர் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? அக்குபஞ்சர் மருத்துவத்துடைய மற்ற இதர விஷயங்கள்லாம் பேசணும். அன்றைக்கி அக்குபஞ்சர்னா என்ன, அது எந்த அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அக்குபஞ்சர் மருத்துவம் பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில் இருக்குது. நோயறிதல் முறை வந்து பஞ்சபூதங்களுடைய சமநிலை குறைபாடை தான் பார்த்தோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அக்குபஞ்சரில் நாடியை பார்த்துட்டு ஸ்டோன் இருக்கா கிட்னியில், இங்கே பித்தப்பையில் ஸ்டோன் இருக்கா, இந்த உறுப்பு வந்து பாதிப்படைஞ்சிருக்கு, அந்த உறுப்பு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படியான சொல்கிறது எல்லாமே பொய்யானவை, போலியானவை. அது எதுவுமே இந்த நாடியில் காட்டாது. அதுக்கான அந்த மாதிரியான நாடியில் பார்க்குற விஷயங்கள் நம்மளுடைய மூதாதையர்கள் கிட்ட இருந்துச்சு, இல்லாமல் இல்லை. நுண்ணறிவோடு அதற்கான முழு பயிற்சி பற்று அதற்கான சில விஷயங்களை கற்றுக்கிட்டு இருந்த நம்மளுடைய சித்தர்கள் சிலர் வந்து மிகச்சரியாக எந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் சொல்கிற சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியானவங்க இன்றைக்கி மிக குறைவு கிடையாது. எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு காட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அது எல்லாமே அப்பட்டமான பொய். அதுலேயும் குறிப்பாக அக்குபஞ்சர் மருத்துவம் பஞ்சபூதங்களுடைய சமநிலை குறைபாடை தான் காட்டும் இந்த நாடி பரிசோதனை ஒழிய உறுப்புகளுடைய எந்த விதமான உறுப்புகளில் தேங்கி இருக்கிற கழிவுகள், அதாவது உறுப்புகளை தேங்கி இருக்கிற கழிவுகள் வந்து பஞ்சபூதங்கள் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். அதுவுமே பன்னிரெண்டு ராஜ உறுப்புகள்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நீர்மூலக உறுப்பு அப்படின்னா பஞ்சபூதங்கள் சொல்கிற நீர்மூல உறுப்பு, எங்களை அக்குபஞ்சர் சொல்கிற நீர்மூலக உறுப்புகள் ரெண்டு தான். அதாவது யூரினரி பிளாடரும் சிறுநீரகம். இது இல்லாத நீர்மூல உறுப்புகள் இடுப்பு பகுதியில் ஏகப்பட்டது இருக்குது. கர்ப்பப்பை, அப்புறம் வந்து கருப்பை, அப்புறம் கருப்பை குழாய், அப்புறம் இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயம். இது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் தான் சொன்னேன். இடுப்புக்கு கீழே, அடி வயிற்றுக்கு கீழே இருக்கிற பகுதிகள் எல்லாமே பெண் உறுப்பு, பெ பெண் உறுப்பு வர தடங்கள், அந்த பெண் உறுப்பு இருக்கிற இடம், ஆண் உறுப்பு, ஆணுடைய விந்து உறுப்புகள், அதுக்கப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற விரைக்குட்டை, அப்புறம் அந்த பென்னிஸ் அப்படின்னு சொல்கிற ஆண் உறுப்பு, இது மாதிரியான எல்லா அந்த குழாய், இது எல்லாமே நீர்மூலக உறுப்பு சார்ந்த விஷயம்தான். இந்த பிரதானமான ராஜ உறுப்பு தான். அது ரெண்டுத்தை மட்டும்தான் நாங்கள் கன்சல்ட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இது எதில் பிரச்சனை இருந்தாலும் இங்கே நீர்மூலக சமநிலையை காட்டும். இதில் எந்த ஒரு சின்ன உறுப்பாக இருந்தால் கூட, நீர்மூலக உறுப்பில் ஒரு சின்ன உறுப்பில் கழிவுகள் தேங்கி இருந்தால் கூட இந்த இடத்துல எங்களுக்கு காட்டும். அதனால் பர்டிகுலராக இந்த உறுப்பில் தான் இந்த உறுப்பில் பிரச்சனை இருக்குது அப்படின்றத அக்குபஞ்சரில் இருக்கிறவங்க வந்து அக்குபஞ்சரிஸ்ட் வந்து நாடியை பார்த்து சொல்கிறாங்கன்னா அது மிக மிக ஒரு தவறான ஒரு அணுகுமுறை, ஒரு அனுமானமாக இருக்கலாம், ஒரு கெஸ், அவ்வளோதானே தவிர மற்றபடி ப அந்த நாடி பரிசோதனை, அக்குபஞ்சரோட நாடி பரிசோதனை எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களோட அடிப்படையில் தான் இருக்குது. அதே போல் அக்குபஞ்சர் மருத்துவம் எடுத்துக்கிறவங்கள எத்தனை நாளில் குணமாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து துல்லியமாக சொல்லவே முடியாது. இத்தனை வாரங்கள், எட்டு வாரங்களை குணப்படுத்தி காட்டுறோம், நாலு வாரங்களை குணப்படுத்தி காட்டுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா அது எல்லாமே அப்பட்டமான பொய். அந்த மாதிரியான ஒன்றும் கிடையாது. அதுக்கும் முன்னாடி குணமாகறதுக்கான வாய்ப்பு அந்த உடலுக்கு இருந்ததுன்னா ஒரு சிட்டிங்லேயே கூட சரியாகிறதுக்கு சரியாக்கலாம் ஆகும். அது உடம்புடைய தன்மை தான். அந்த உடம்பு தான் அதை டிசைட் பண்ணுமே ஒழிய சிகிச்சையாளர் அந்த டிசிஷனை எடுக்கவே முடியாது. எந்த சிகிச்சையாளரும் இத்தனை நாட்களில் சரியாகும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. எத்தனை தான் பேஷண்ட்ஸ் எத்தனை நாளில் சரியாகும், இந்த ஒரு மாசத்துல ஆயிடுமா ரெண்டு மாசத்துல ஆயிடுமா திரும்பி திரும்பி கேட்டாலும் நாங்கள் சொல்கிற ஒரே பதில், அதுக்கு முன்னாடி சரியாகணுன்ற எண்ணத்தை வச்சுட்டு தான் நாங்கள் சிகிச்சையாக சரியாக கொடுக்குறோம். சரியானா உடம்பு உங்கள் உடம்பு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நிச்சயமாக சரியாகும். இல்லை நீங்கள் எடுத்துருந்த ரசாயன மருந்துகளும் இயற்கை வாழ்வியலும் அதிகப்படியான தவறுகள் முறையற்ற தன்மையோடு இருந்தால் நிச்சயமாக அதில் வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். எத்தனை நாள் ஆகும்னு சொல்ல முடியாது. இந்த காலத்தில் ஒரு காலத்தை விட இப்போ இருக்கிற ரசாயன மருந்துகள் அதிகப்படியான வீரியத்தோடு இருக்குது. முன்னாடி இருக்கிற ரசாயன மருந்துகள் பவர் கம்மியாக இருந்தது. தேவையில்லாமல் ரசாயன மருந்துகளை மருத்துவர்கள் கொடுத்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு மருத்துவர்கள் எது ஒரு பிரச்சனைக்கு போனால் ஒன்பது வகையான மருந்துகளை வந்து இல்லாத பிரச்சனைகளுக்கும் சேர்ந்தே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் உறுப்புகள் கடுமையாக பாதிக்கப்படுது. ஸோ இதிலிருந்து உடம்பு தன்னை தானே சரிப்படுத்திக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் வாழ்வியல் முறையையும் சேர்த்து ட்ரீட்மெண்ட்டோட மிகச்சரியாக பின்பற்றுறீங்க அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாகவே உடம்பு சரியாகும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிற ஒரு பொதுவான விஷயம். ஸோ இதை யார் சரியாக சொல்கிறாங்களோ இவங்க தான் உண்மையான அக்குஹீலர்ஸ். அதை தாண்டி அக்குபஞ்சரிஸ்ட் இது எல்லாருக்கும் எங்கள் அகாடமின்னு கிடையாது, பொதுவாக வந்து அக்கு அக்குபஞ்சர் சிகிச்சை செய்கிற எல்லாருக்குமே எல்லாருமே இதை தான் சொல்லணும், சரிங்களா? இதை தாண்டி வேறு மருந்து பரிந்துரைப்போம். அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அக்குபஞ்சர் மட்டும்தான் செய்யணும். அதை தாண்டி சித்த மருத்துவ கலப்பு, இல்லை வீட்டு வைத்தியம், இல்லை ரசாயன மருந்துகளை பற்றின பரிந்துரைப்பு, இல்லை ஆயுர்வேத மருந்துகளை சொல்கிறது, இந்த நிறைய லேகியங்கள் சொல்கிறது. இப்போ புதுசாக கூட ஒன்று ஒரு லேகியம் பேர் என்ன, ஏதோ ஒரு லேகியம் கூட இப்போ எல்லாம் ரொம்ப பப்ளிசிட்டி ஆகிட்டு இருக்கு. அந்த லேகியத்தை வந்து பரிந்துரைக்கிறாங்க நிறைய பேர். அந்த லேகியம் சாப்பிட்றதுனால எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும் அப்படிங்கிற மாதிரியான பொதுவான கருத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு தவறான விஷயம்தான். அதனால் ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பொதுவான விஷயம், எப்படி கபசுரண குடிநீர் குடித்தா கொரோனா சரியாயிடும், நிலவேம்பு கஷாயம் குடித்தா ஜுரம் சரியாகும், இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். ஏன்னா ஒரு பர்டிகுலராக எந்த ஒரு பிரச்சனை, எதுக்காக ஜுரம் வருது, எதுக்காக வந்து சளி பிடிக்குது, எதுக்காக லூஸ் மோஷன் ஆகுது அப்படிங்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் உடலில் இருக்குது. ஏற்கனவே நான் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு தலைவலினா தலைவலிக்கான நூறு காரணங்கள் வந்து இருக்குது. ஒரு நம்ம நினைக்கிற தலைவலினா தலையில் நீர் சேர்ந்ததுனால தான்ன்றது பொதுவான ஒரு கருத்து. டாக்டர்ஸ் எல்லாருமே இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அடிப்படையான மரபுவழி மருத்துவங்கள் அப்படி சொல்லவே சொல்லாது. சில நேரங்களில் நம்ம பசிக்க பசி எடுத்து சாப்பிடாம இருந்தாலும் தலைவலி வரும், பசிக்காத வேலைகளில் சாப்பிடும் பொழுதும் தலைவலி வரும். ஸோ இப்படியான ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு தலைவலி பின்னாடியே இருக்கும் பொழுது க மற்ற பிரச்சனைகள், அதாவது இந்த காய்ச்சல் வர்றதோ இல்லை சளி பிடிக்கிறதோ இதுக்கான ரீசனும் ஏகப்பட்ட ரீசன் இருக்குது. ஸோ காய்ச்சல் இதுக்காக தான் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ நிலவேம்பு கஷாயம் அப்படிங்கிறது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா? வெறும் ஜுரத்தை மட்டுமே கண்ட்ரோல் பண்ணுறதா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நிலவேம்பு கஷாயமோ இல்லை கபசூரண குடிநீரோ குடிக்கிறீங்க சளியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்னா அது ரொம்ப தவறு, தவறான ஒரு ப்ராசஸ். ஏன்னா சளி வெளியேறதுக்கு எந்த உடம்புல எந்த உறுப்புகளில் கழிவுகள் தேங்கி இருந்தாலும் அதை சளி வழியாக கொண்டு வரதுக்கான ஒரு ப்ராசஸை உடம்பு செய்யும். அது போக காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னா எந்த ஏதாவது ஒரு உறுப்புகளில் இருக்கிற ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த உறுப்பில் அந்த உஷ்ணத்தை, அதாவது செரிமான முறையாக இல்லாததுனாலையும் ரசாயன மருந்துகளுடைய வீரியத்தினால அந்த ரசாயன மருந்துகளை வெளியேற்றும் பொழுது து-, சோர்வடைகிறதுனாலையும் அந்த உறுப்புல ஒரு வித உஷ்ணத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த உஷ்ணம் தான் வெளிப்படுறத வந்து காய்ச்சலா இருக்கு. அந்த உஷ்ணம் என்ன செய்யும்னா நம்ம உடம்பு மொத்தத்தையுமே சோர்வடைய வைக்கிறதும் தளர்ச்சி அடைய வைக்கிறதுமா ஆயிடும். ஸோ இதுதான் நமக்கு வந்து ஜுரம், ஆ, கா-, காய்ச்சல் வர நேரத்துல, ஆ, ரொம்ப ச-, டயர்டாகவும் ரொம்ப இதுவாகவும் ஃபீல் பண்ணுவோம். அது உடம்பு முழுக்க பழுவுறது பரவுறதுன்றது தான் காய்ச்சலா நமக்கு வெளிப்படுது. ஆக்சுவலாக எந்த ஒ-, எந்த, ஆ, விஷயத்தினால அந்த பிரச்சனை ஏற்படுதோ அந்த இடத்துல மட்டும்தான் முதல்ல வந்து சூடு அந்த உஷ்ணன்றது இருக்கும். சா-, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆ, லூஸ் மோஷன் ஆனவங்களுடைய குடல் பகுதியை தொட்டு பாருங்க, வாந்தி எடுக்கிறவங்களுடைய மேல் வயிறை தொட்டு பாருங்க. அந்த இடம் தான் முதல் முதல்ல, அதாவது முதல்ல நீங்க ஜுரம் உடம்பு முழுக்க பரவுறதுக்கு முன்னாடி, ஆ, அந்த வயிறு கெட்டு போயிருக்கு, இல்ல குடல் கெட்டு போயிருக்கு, அது அதுல ம-, நெஞ்சில சளி அதிகமா தேக்கமா இருக்கு அப்படின்ற நேரங்கள்ல ஆரம்பிக்கிற கட்டத்துல நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னாலே எங்கேருந்து உடம்பு முழுக்க அந்த காய்ச்சல் பரவுது அப்படிங்கிறத உங்களால உணர்ந்துட முடியும். அது நீங்க வந்து பெரியவங்களையோ இல்ல குழ-, பசங்களை பாக்குறதை விட சின்ன குழந்தைங்க, தாய் வந்து எப்பவுமே கூட இருக்குது இல்லையா, குழந்தை, கை குழந்தை, அந்த தாயால ஈஸியா வந்து இதை கணிச்சிட முடியும். ஆ, குழந்தை சரியா சாப்பிடாம பால் குடிக்காம இருக்கு அப்படின்னும் பொழுது நீங்க இந்த பகுதி அடிக்கடி தொட்டு பார்த்துட்டே இருங்க. நெஞ்சு பகுதி, குடல், வயிறு இதெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த சூட்லேயே தெரிஞ்சிடலாம் எங்கே வந்து அந்த குழந்தையுடைய, ஆ, தொந்தரவுகள், கழிவுகள் தேங்கி இருக்கு, அதுக்கான கொ-, காய்ச்சல் வரப்போகுது அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து உஷ்-, அந்த இடத்தோட உஷ்ணத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தொடர்ந்து நாம பார்க்கலாம்.